சுயநலம் மட்டுமே குறியாக கொண்டு தாங்கள் எப்படி எம்எல்ஏ போன போதுங்கன்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு அது தெரியாது. அதிமுக வெற்றி பெற முடியலன்னா ஜெயலலிதா நம்ம நினைவிடத்தில் போய் நீங்கள் தியானம் பண்ணுங்க, அதில் முட்டுங்க. அது ஜாதி ரீதியாக பல ஜாதிகளுக்கு எதிர்ப்பை சம்பாதிச்ச எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ரெங்தன் ஆகிறதுல பாஜகவுக்கு என்ன லாபம்? ஸோ கட்சி வந்து ஒரு பலமான கட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் பொலிட்டிக்கல் பிளேயர் பாஜகங்கிறது வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகுது. மோடி தன்னோட வியூகத்தை வைப்பார், அது அண்ணாமலைக்கு தெரியுது. அண்ணாமலைக்கு அது தெரியுது. இருபத்தொன்பதை மையமாக வச்சு தான் தன் வியூகத்தை மோடி வைப்பார். அது தமிழிசைக்கு தெரியல. சுயநலம் மட்டுமே குறியாக கொண்டு தாங்கள் எப்படி எம்எல்ஏ போன போதுங்கன்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு அது தெரியாது.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம். சார் சார் கடந்த முறையை விட இந்த முறை வந்து பாஜக சரிவடைந்ததுக்கு என்ன பொதுவாக காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
வணக்கம் மேடம்.
ஏன்னா கடந்த முறை வந்து பர்சன்டேஜ் லெவலில் பார்க்கும்போது கம்மியாக இருந்தாங்க, ஆனால் இந்த முறை பர்சன்டேஜ் லெவலில் அதிகமாக இருக்காங்க. ஆனால் போன முறை ஒரு சீட்டு வின் பண்ணியிருந்தாங்க, இந்த முறை அதுவும் இல்லை. இந்த இது காம்போ எப்படி பார்க்குறீங்க சார்?
கழிஞ்ச விட பாஜக ஒரு சீட்டு வின் பண்ணாதான் சொல்ல முடியாது. அதிமுக ஒரு சீட்டு ஓபிஎஸோட சன் ரவீந்திரநாத் குமார் வின் பண்ணாங்க. ஸோ என்டிஏ ஒரு சீட்டு, அதிமுக ஒரு சீட்டு. பாஜக பொறுத்தவரையில் கழிஞ்ச முறை தமிழிசை அம்மையார் தலைமையில் மூணு புள்ளி ஏழு சதவீத வாக்கள் எடுத்தாங்க. ஒரு சீட்டும் ஜெயிக்கலை. இந்த முறை annamalai தலைமையில் அதை விட ரெண்டு மூணு மடங்கு அளவு வாக்குகள் எடுத்தாச்சு, மூணு மடங்கு எடுத்தாச்சு. அது மிகப்பெரிய சாதனை. அந்த சாதனையை annamalai நிகழ்த்தி காட்டியிருக்கிறாரு. அதற்கு காரணம் அதிமுக கூட்டணியை விட்டு விலகுனதில் புதிய வாக்காளர்கள் பலரும் எடப்பாடியோட எதிர்ப்பாளர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திமுக அணிக்கு போனவங்க ஓரளவு பாஜகவுக்கு இந்த தர வந்திருக்காங்க. ஸோ கட்சி வந்து ஒரு பலமான கட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் பொலிட்டிக்கல் பிளேயர் பாஜகங்கிறது வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகுது. அதை எஸ்டாப்ளிஷ் பண்ண பெருமை அண்ணாமலைக்கு சாரும். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் மோடி வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு Modi will never accept defeat anywhere. தமிழ்நாட்டில் ஜெயித்தே காட்டுவார். அவரோட வேகங்கள்லாம் பார்த்தீங்களா இன்றைக்கி அவரோட செயல்பாடுகளெல்லாம். ஸோ அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருபத்தொம்போதில் தமிழ்நாட்டில் திமுக அணியை நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கு எடுத்திருக்க திமுக அணியை தோற்கடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வியூகம் அமைச்சு செயல்படுவாங்க. அதற்கு annamalai தலைமையில் கட்சியை வேகமாக வளர்த்து எடுப்பதற்கும் எடப்பாடி பழனிசாமியை அதிமுக பலவீனப்படுத்துவதுமே பாஜகவுக்கு சரியான வியூகமாக இருக்கும்.
சார், annamalai அவர்களுக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்க போறதா ஒரு பேச்சு அடிப்படுதுல சார், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு பார்க்குறீங்க?
இது prerogative of the prime minister. ஒரு அமைச்சரவைங்கிறது பிரதமரின் முழு உரிமை. என்ன செய்கிறாருங்கிறத பார்ப்போம். என்னோட கருத்து, Annamalai chief minister material, chief minister கேண்டிடேட்டாக களத்துக்குள்ள நிற்கணும். அவர் இன்னைக்கு ரெண்டாவது இடம் கோயம்புத்தூரில் எடுத்திருக்காருன்னா மிகப்பெரிய சாதனை. இந்த அளவுக்கு வாக்கு வலிமையை தமிழ் மண்ணில் பாஜகவை காட்டியிருக்காருன்னா, பிரதமர் அதை பாராட்டுறாருன்னா அது பெரிய சாதனை. பிரதமர் அதைத்தான் எதிர்பார்க்கிறாரு. எடப்பாடியை ஈஸியாக பலவீனப்படுத்திடலாம். ஈர்ப்பு சக்தியற்ற சமூக நீதியை சூறாடக்கூடிய இது எஸ்டிபிஐக்கு முபாராக்குக்கெல்லாம் சீட்டு கொடுக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை இந்துக்கள் வாக்குகளில் annamalai யால் பெரிய அளவில் பலவீனப்படுத்த முடியும். நகர்ப்புறத்தில் உள்ள இந்துக்கள் வாக்குகள் தான் annamalaiக்கு ஒரு பெரிய பலமாக இருந்திருக்குது. அது மட்டும் இல்லை, வெள்ளாள கவுண்டர் வாக்குகளையும் நீலகிரி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூரில் பிரித்து காட்டிட்டார். அப்போ annamalai வளர்ச்சி பாதையில் பாஜக கொண்டு போகிறாரு. அது இன்னைக்கு சத்திரியன் குருமூர்த்தி கூட யாரையாவது பிடிச்சி எப்படியாவது பதவியில் வந்தால் போதுன்னு அலையிற பாஜக காரங்களுக்கு எதிராக ஒரு அருமையான ட்விட்டை போட்டிருக்காரு. நம்ம கருத்தை தான் பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த கருத்தை ஒரு பெரிய அரசியல் அனுபவமிக்க ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவங்களெல்லாம் போட்டிருக்காங்கன்னா தலைமையும் அதை தான் எடுக்கும். மோடியும் அதை தான் அன்னைக்கு பேசியிருக்கிறாரு. அந்த கருத்தை மோடி அதை பேசியிருக்கிறாரு. தமிழிசை திருந்த வேண்டும், திருந்தாவிட்டால் அரசியல் அரங்கத்துக்குள்ள அவங்க ஒரு லாயலிஸ்ட்டு, பட் அவங்க அதை திருந்தணும்னு எதிர்பார்க்கிறேன். எடப்பாடி கூட கூட்டணி வச்சா என்ன ஆயிருக்குன்னு இப்போ பேசி என்ன ஆக போகுது? வேஸ்ட்டு. எடப்பாடியை பலகீனப்படுத்தி இருபத்தாறில் annamalai முதலமைச்சர்னு பாஜக எந்த அளவுக்கு வரணுங்கிறத பாருங்க. இருபத்தொம்போதை நோக்கி தான் மோடி தன்னோட வியூகத்தை வைப்பார். அது annamalaiக்கு தெரியுது, annamalaiக்கு அது தெரியுது. இருபத்தொன்பதை மையமாக வச்சு தான் தன் வீகத்தை மோடி வைப்பார். அது தமிழிசைக்கு தெரியல. சுயநலம் மட்டுமே குறியாக கொண்டு தாங்கள் எப்படி எம்எல்ஏ போன போதுங்கன்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு அது தெரியாது. நான் ஆணித்தரமாக சொல்கிறேன், அந்த நபர்களும் பாஜகவில் உணர்வாங்கன்னு நினைக்கிறேன். எடப்பாடியை தூக்கி பிடிச்சி இருபத்தி ஆறில் எதுவும் ஆக போகிறதில்ல BJPக்கு. அவரை பலகீனப்படுத்தணும், அவரை பத்து சதவீதத்துக்கு தள்ளணும். annamalai அந்த வீகத்தை கரெக்டாக செய்வார். அது கரெக்டாக இருக்கும்னு நம்புகிறேன். நல்ல வேளை ஜெயக்குமார் நண்பர் வந்து பாஜகவோட கிடையாதுன்னு அவரே சொல்லிட்டாரு. annamalaiக்கு கருத்து தான் இது. இவர் வேலுமணிக்கு சொந்த கருத்துன்னு எடப்பாடிக்கு கருத்து தான், அண்ணாமலைக்கு கருத்து தான், எடப்பாடிக்கும் கருத்து தான். பாஜக அதிமுக கூட்டணி வேண்டாங்கிறது அண்ணாமலைக்கு கருத்து, எடப்பாடிக்கு கருத்து அதுதான். அந்த இடத்துக்குள்ள பாஜகவில் சிலரே கூட்டணி வேணும்னு நினைக்க போது எங்க கருத்தான அந்த கூட்டணி இருக்கக்கூடாதுங்கிறத எங்களை காப்பாற்றினது எடப்பாடி பழனிசாமி தான். நன்றி ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இப்பொழுது நீங்கள் காப்பாத்துறீங்க ஜெயக்குமார் மூலமா எங்கள் கருத்து ஜெயிக்கிறதுக்கு இப்பவும் ஐயா எடப்பாடி பழனிசாமி உதவி பண்ணுறாரு. நம்ம மனப்பூர்வமாக அதுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஒன்று ரெண்டு பேர் இருக்க தான் செய்வாங்க. கட்சி வளர்ச்சியோட ஏதாவது கட்சி மூணு பர்சன்ட் கட்சி ரெண்டு பர்சன்ட் கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ஒன்றோ ரெண்டு எம்எல்ஏ சீட்டு எப்படியாவது ஜெயித்திர மாட்டோமா அப்படின்னு நாலு பேர் அலையத்தான் செய்வாங்க. அந்த முகங்களையும் தொண்டர்கள் இப்போ பார்க்கத்தான் போகிறாங்க. பட்டு மோடி தெளிவாக நீங்கள் எம்பிக்கள் கூட்டத்தில் சொல்லிட்டாரு. காலையிலே சத்திரியன் குருமூர்த்தி ட்வீட் போ போட்டதுமே அது எனக்கு புரிஞ்சிடுச்சு. இப்போ மோடியும் அதை தெளிவாக சொல்லிட்டாரு, அண்ணாமலையும் தெளிவாக இருக்கிறாரு. இது முதற்கட்ட வளர்ச்சிக்கு மேலே பலகீனமான அதிமுகவை, மாறுபட்ட கருத்துக்கள் கொண்ட அதிமுகவை, ஈர்ப்பு சக்தியற்ற தலைமை கொண்ட அதிமுகவை திராவிட இயக்கம் அதெல்லாம் சொல்லி காப்பாற்ற முடியாது. திராவிட இயக்கத்தை ஸ்டாலின் காப்பாற்றுறாரு.
அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை வீழ்த்துவாங்கன்னு சொல்ல வரீங்களா சார் பாஜக?
பாஜக திமுக வீழ்த்ததற்கான ஒரு வீகம் எடுத்து தன்னை பலப்படுத்தினாதான் இருபத்தொன்பதுல மோடி ஜெயிக்க முடியும். எனக்கு மோடி ஜெயிக்கிறது தான் என் main N main target. Modi will not accept defeat anywhere. Modi will win Tamil Nadu. எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது மோடிக்கு தனி மெஜாரிட்டி வர்றதுக்கு தமிழ்நாட்டிலேருந்து மோடிக்கு சீட்டு வரணும், அதுதான் எனக்கு முக்கியம். அந்த இடத்துல தான் நான் மோடிக்கு என் சஜஷன் சொல்லுவேன். சசிகலா வந்து மோடி BJP இன்க்ளூசிவ் அலையன்ஸில் அலோவ் பண்ண மாட்டாருன்னு சொன்னேன், கவர்னர் வரமாட்டாருன்னு சொன்னேன், ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை இல்லைன்னு இல்லைன்னு சொன்னேன், BJP இன்க்ளூசிவ் அலையன்ஸில் சசிகலா அம்மையார் வர முடியாதுன்னு சொன்னேன். இதுக்கு பிறகு அந்த அம்மையாரை பற்றி நம்ம குறைவா சொல்லாண்டாங்கிறதுக்காக ஸ்டாச்சர் உள்ளவங்க ஜெயலலிதா தோழி, ஜெயலலிதா மரணத்தில் உண்மையிலே வருத்தப்பட்டிருப்பாங்க. பட்டு BJP அலையன்ஸில் அவங்க வரமாட்டாங்க, நோ கமெண்ட்ஸுங்கிறத சொன்னேன். எல்லாமே மோடியின் எண்ண ஓட்டத்தை தான் நான் பிரதிபலித்தேன். இப்பவும் மோடிக்கு எண்ண ஓட்டத்தை தான் நான் பிரதிபலிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் மோடிக்கு இங்கே எம்பி வேணும். மீண்டும் தொடர் காங்கிரஸ் திமுக சீப்பா இருக்கக்கூடாது. அப்போ அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணுமோ அதுதான் பாஜகவின் ஸ்ட்ராட்டஜி. அப்படி தான் பாஜகவின் ஸ்ட்ராட்டஜியாக இருக்க முடியும். நீங்கள் ஜெயலலிதாவுக்கு அபிமானி, அதிமுக வெற்றி பெற முடியலன்னா ஜெயலலிதா நம்ம நினைவிடத்தில் போய் நீங்கள் தியானம் பண்ணுங்க, அதில் முட்டுங்க. அது அண்ணா none of my botheration. நம்ம இது மோடிக்காக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது மோடிக்காக என்ன ஸ்ட்ராட்டஜி இருபத்தாறுலையோ அதுதான் மோடிக்கான வியூகமாக இருக்கும்.
ஆனா ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்களே சார், இந்த மாதிரி தமிழ்நாட்டுல அஹ், எ- என்னைக்குமே பாஜக வந்து ஆட்சி அமைக்கவே முடியாது இன் your entire life அப்படின்னு சொல்றாங்களே சார்.
அதான் நான் சொல்ல, Modi will never accept defeat anywhere. ஜெயிப்பார் மோடி. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் இந்தியாவில் பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி வர்றதுக்கு தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய எம்பிக்களும் மோடிக்கு உதவிகரமாக இருப்பாங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அதற்கான வியூகத்தை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வகுக்கணுமே தவிர ஈர்ப்பு சக்தியற்ற சமூக நீதியை சூறையாட வரக்கூடிய ஜாதி ரீதியாக பல ஜாதிகளுக்கு எதிர்ப்பை சம்பாதிச்ச எடப்பாடி பழனிசாமியை ஸ்ட்ரெங்தன் ஆகிறதுல பாஜகவுக்கு என்ன லாபம்? மோடிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வீகத்துக்கு என்ன லாபம்? ஒன்றும் இல்லை.
சார், பல முக்கிய தகவல்களை tamil janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.